ஹலோ friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு கேக் ஒன்று செய்யலாமா, எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. இப்போ இந்த கோதுமை கேக்கு இதில் வந்து நம்ம முட்டையோ தயிர், மெயினாக தயிர், முட்டை, அது மட்டும் இல்லாமல் கண்டென்ஸ் மில்க் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், அதோட அரை கப்பு வந்து சுகர் சீனி எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு கப்பு வந்து பால், நல்லா சூடான பாலாக எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சீனி வந்து நல்லா கரைஞ்சிரும் சீக்கிரமாகவே. அதனால தான். அப்படி நீங்கள் சீனி பொடியாக்கி போட்டிங்கன்னா சாதாரணமாக சூடு இல்லாத பாலை கூட சேர்த்துக்கலாம். அதோட வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ஒரு ஜன்னி வச்சுட்டு ஒன்றே கால் கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு டேப் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு கால் டீஸ்பூன் சால்ட், இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சுக்கிறலாம். நம்ம ஜலிக்கிறனால நம்மளுக்கு கேக்கு நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சினஸாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம இது மாதிரி ஜலிச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிறலாம். ஒரே டைரெக்ஷனில் கலந்து விட்டுக்கோங்க friends. எப்போவுமே கேக் பேட்டர் ஓவர் பீட் பண்ணக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் பார்த்துக்கோங்க. இது நல்லா வந்து கலந்துடலாம். அதோட மெயினாக இந்த லெமன் ஜூஸ் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சுருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கேக் சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே சேர்ந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கணக்கு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பேட்டரோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும் இந்த ஜூஸ் போட்ட உடனேயே. அதோட ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே டேஷ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கேக் பாத்திரம், எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி க்ரீஸ் பண்ணிக்கிறலாம் கேக் டின்னை. அதோட கொஞ்சம் மாவையும் போட்டுட்டு டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மள்ட்ட பார்ச்மெண்ட் பேப்பர், பட்டர் பேப்பர் எதுவுமே இல்லைன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இது வச்சுருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ வந்து இது மாதிரி நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். கேக் ஒட்டாமல் வர்றதுக்கு தான் friends இது மாதிரி செய்கிறது. அதோட இப்போ பேட்டரை ஊற்றிக்கலாம். பேட்டரோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருந்தால் தான் கேக் கரெக்டாக வரும் friends. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நடுவால் கீழே அப்படியே பொங்கிட்டு அப்படியே அமுங்கிரும்.
முட்டை போட்ட கேக் எப்படி சாஃப்டாக இருக்குமோ அது மாதிரியே சாஃப்ட்னஸ் கிடச்சிரும் நம்மளுக்கு. அதோட வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். அப்படி வீட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்ட பின்னாடி இந்த கேக் டின்னை எடுத்து வச்சிடலாம். ஒரு மிதமான சூட்டில் ஒரு முப்பது நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா பேக் பண்ணிடுங்க. அப்படி வெந்துருச்சுனான்னு பார்த்துக்கோங்க. டூத்பிக் வச்சு குத்தி அப்படி வந்து வேகலைன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. எனக்கு முப்பது நிமிஷத்தில் கரெக்டாக வந்துச்சு friends. இப்போ இது நல்லா நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுருவோம். எடுத்துட்டு கூல் டவுன் நல்லா ஆகிட்ட பின்னாடி நமக்கே தெரியும் ஓரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். அப்புறம் ஒரு கத்தி வச்சு இது மாதிரி சைட்லாம் கீறிட்டு பீஸ் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்க எப்போ கேட்குறாங்களோ கொடுத்துக்கரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா friends and family மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Bye bye.